இப்பொழுது ஒரு லேவியன் யார், யார் அதை வாங்கலாம் என்பதை தான் நாம் பார்க்க போகிறோம். அப்படி என்றால் தசமபாகம் கொடுத்தால் நான் ஆசீர்வதிக்கப்பட மாட்டேனா என்று நீங்கள் சொன்னால், தேவனாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உங்களாலே அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஏனென்றால் இந்த வார்த்தை அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தை தான் இப்பொழுது பிசாசு பயன்படுத்துகிறானே அன்றி அவனுடைய சொந்த வார்த்தை அல்ல. தேவனுடைய வார்த்தையை அவன் பயன்படுத்துகிறான். ஏன் நான் போன முறை எடுத்த செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்களே, இயேசு கிறிஸ்துவை அறியாதவன் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பிசாசை துரத்துகிறான். நீங்கள் பார்த்தீர்களா? பிசாசை துரத்துகிறதை சீசர்கள் அழைத்து கொண்டு வருகிறார்கள். சீசர்கள் அழைத்து கொண்டு வந்து இயேசுவிடத்தில் பேசும்பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? என்னை அவ்வளவு சீக்கிரமாக மறுதலிக்க மாட்டான், அவன் விட்டுவிடு. ஏனென்றால் அவருடைய நாமத்தினாலே பொழப்பு நடத்துகிறான், அவருடைய நாமத்தினாலே பிசாசை துரத்துகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய நாமத்தினாலே அதாவது அற்புத அடையாளங்கள் செய்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய நாமத்தினாலே எல்லாவற்றையும் அவன் செய்து அவருடைய நாமத்தினாலே தசமபாகத்தையும் அவன் வாங்குகிறான். அப்படி என்றால் ஏன் அவ்வளவு தூரம்? ஏன் ஒரு மனிதன் பிசாசை துரத்துவதற்கு வேப்பிலையை பயன்படுத்துகிறான்? என் கண்ணாலே நான் பார்த்திருக்கிறேன் 15-20 வருஷத்துக்கு முன்பாக இயேசுவின் நாமத்தினாலே வேப்பிலை அடித்து அந்த குழந்தைகளுக்கு அவன் ஜெபம் பண்ணுகிறதை நான் பார்த்திருக்கேன். ஜெபம் அல்ல அது, சும்மா காட்டி உஸ்ன்னு சொல்லி இயேசு நாமத்தில் போடுவான், அது ஏதோ நடக்கும். ஏனென்றால் ஒரு வரமானது மனம் திரும்பாமலே கிரியை செய்கிறது தான் ஒரு வரம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வரம் என்ன வரம் என்றால் நல்லா கவனிக்க வேண்டும். உங்களுக்குள் அது மண்ணில் வைக்கும் இருக்கும், மண்ணில் நீங்கள் பிறக்கும் பொழுது அந்த வரம் வைக்கப்பட்டது. அந்த வரமானது நீங்கள் பயன்படுத்தும் பொழுது எதற்காக பயன்படுத்துகிறீர்கள் என்று உங்களுக்கே தெரியாது. உங்களுக்குள் இருக்கிற வரம் யாராலே வந்தது என்று கூட தெரியாது. அதை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். அது ஏன் மனம் திரும்பாமலே உங்களுக்கு அந்த வரமானது ஏற்கனவே மண்ணிலே கொடுக்கப்பட்டது என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அந்த வரத்தை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். பிரியமான தேவஜனமே, முதலிலே தசமபாகம் என்பதை ஃபர்ஸ்ட் புரிந்து கொண்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.